ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் இருப்பான். அதாவது RS 100 வாங்க போயிட்டு புக்கில் போய் பார்த்தா ஆக்டிவான்னு போட்டிருக்கு. ஏன் ஆக்டிவாவுக்கும் யமகாவுக்கும் என்னையா சம்மந்தம்? இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வண்டியோட கலரு அதையும் பார்த்து எடுங்க. இன்ஜின் நம்பர் சேஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும். இந்த நம்பர் மேலேயே நம்பர் அடிச்சிருப்பாங்க. அது மாதிரிலாம் இருந்தால் தயவு செய்து எடுக்காதீங்க. நான் வண்டி எடுத்ததே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஒர்க்குமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னா. அப்படி போன நட வண்டி ஓட்டும் போதே கிளட்ச் கேஸ்லேருந்து சவுண்ட் வர ஆரம்பிச்சிச்சு. கிராங்க் லைட்டாக சவுண்ட் வர ஆரம்பிச்சிருந்தது. ஏன்னா உங்கள் காசு, நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு தானே. அதனால் நீங்கள் நேராக போங்க, நேராக போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி எல்லாம் சர்டிஃபிகேஷன்னா நீங்கள் எடுங்க வண்டியை. கைஸ், ரொம்ப பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இந்த யமகாவில் எப்படி ஒரிஜினல் வண்டியை கண்டுபிடிக்கிறதுன்னு. அது வந்துங்க நாங்கள் வெளிநாட்டில் இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஏகப்பட்ட மெசேஜுங்க. பர்சனலாகவே நிறைய பேர் கேட்டாங்க. அதாவதுங்க, ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் இருப்பான். அதனால் நீங்கள் மேக்ஸிமம் ஏமாறாதீங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா அவசரப்படாதீங்க. முதல்ல வண்டி வாங்கும்பொழுது அவசரமே படாதீங்க. பொறுமையாக தேடுங்க, அலசி ஆராயுங்க, அதுக்கப்புறம் கண்டுபிடிங்க. சும்மா நம்ம ஒரு வண்டியை பார்த்துட்டு இன்ஜின் நம்பரு சேஸ் நம்பரும் கரெக்டாக இருக்கா, ஓகே அவ்வளோதான் வண்டியை வாங்கிடலாம். அதுவும் முக்கியம்தான். அதே நேரத்தில் வண்டியில் மற்ற எல்லாத்தையும் பாருங்கள். எப்படின்னா புக்கில் பார்த்தீங்கன்னா யமகாவுக்கு பதிலாக ஆக்டிவான்னு போட்டிருக்கோம். நான் பார்த்துருக்கேங்க கைஸ், அதே மாதிரி நான் பார்த்துருக்கேன். அதாவது RS 100 வாங்க போயிட்டு புக்கில் போய் பார்த்தா ஆக்டிவான்னு போட்டிருக்கு. ஏன் ஆக்டிவாவுக்கும் யமகாவுக்கும் என்னையா சம்மந்தம்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க எஃப்சி இல்லை இன்சூரன்ஸ் இல்லை, அதெல்லாம் சும்மா கம்மி தான் நீங்கள் பண்ணிக்கங்க, ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா கம்மி அப்படின்னு சொல்லுவாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணுறதும் ரிஸ்க்கு தான், அதாவது கொஞ்சம் கஷ்டம் தான், அதுக்கும் காசு செலவாகும்ல. அப்போ நீங்கள் அதை கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எஃப்சி இன்சூரன்ஸ் இருக்கிற மாதிரியும் எடுங்க. எஃப்சி இன்சூரன்ஸும் வேணும். அதே நேரத்தில் வண்டியை பார்த்தீங்கன்னா என்ன மாடலு, என்ன வண்டி எல்லாமே இருக்கணும், எல்லாம் கிளியராக இருக்கணும். அதெல்லாம் பார்த்து எடுங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வண்டியோட கலரு அதையும் பார்த்து எடுங்க. நான் வந்து முன்னாடி வண்டி வாங்கினப்ப RTO office போயிட்டு எனக்கு அந்த கலர்னால பிரச்சனை வந்ததெல்லாம் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அந்த வீடியோலாம் என்னோட யூடியூப் சேனலில் அந்த வீடியோலாம் இருக்குது, அதை போய் பாருங்கள். வண்டி கலர் என்னவோ அது புக்கில் இருக்கான்னு அதை நல்லா செக் பண்ணிக்கிங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கிளியராக எடுங்க. அதுக்கப்புறம் இன்ஜின் நம்பரு சேஸ் நம்பரு, அதாவது இன்ஜின் நம்பர் சேஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும். இந்த நம்பர் மேலேயே நம்பர் அடிச்சிருப்பாங்க. அது மாதிரிலாம் இருந்தால் தயவு செய்து எடுக்காதீங்க. ஏன்னா எல்லார் காசும் காசு தான், நீங்களும் காசு கொடுத்தா வாங்க போகிறீங்க. 1 லட்சங்கிறாங்க, 1.5 லட்சங்கிறாங்க இப்போல்லாம். அதனால் பார்த்து அதை செக் பண்ணி ஒழுங்காக எடுங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பின் டு பின் ரீஸ்டோர் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி விற்பாங்க, அதையும் நம்பாதீங்க. நான் வந்து எல்லாரையும் சொல்லுங்க, சில பேர் வந்து டீசெண்டாக அதை ஒரு என்ன சொல்கிறது, அந்த தொழிலுக்கு மதித்து அந்த RS 100 மேலே உள்ள லவ், அந்த வின்டேஜ் பைக் மேலே உள்ள லவ், அதனால் அவங்க வந்து நல்ல வண்டிகளை எடுத்து கொடுக்குறவங்களும் இருக்காங்க. கரெக்டான காசில் ரொம்ப அதிகம் வச்சு விற்காமலாம் அவங்களுக்கு என்னவோ அதில் ஒரு 3000 4000 அவ்வளோதான் அவங்க கமிஷன் வச்சுட்டு விற்கிறவங்களும் இருக்காங்க. சில பேர் இதை பெரிய பிஸ்னஸாக பண்ணி விற்கிறவங்களும் இருக்காங்க. நான் வண்டி எடுத்ததே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஒர்க்குமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னா. அப்படி நான் வண்டி எடுக்கும்போது கடைசியில் பார்த்தீங்கன்னா நான் போன நட வண்டி ஓட்டும் போதே கிளட்ச் கேஸ்லேருந்து சவுண்ட் வர ஆரம்பிச்சிச்சு. கிராங்க் லைட்டாக சவுண்ட் வர ஆரம்பிச்சிருந்தது. இப்போ நல்லாவே கிராங்க் சத்தம் கேட்குது. எனக்கு தெரிஞ்சு நான் ரீசெண்டாக நம்ம மெக்கானிக்கிட்ட நம்ம விசாரிக்கும் போது அவர் என்ன சொன்னார்னா, போர் வந்து நீங்கள் ஸ்லீவ் இறக்கணும் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்கிறேன். அப்படி தெரியல, நான் என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா ஃபைனான்ஸும் கொஞ்சம் டைட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஊர் மெக்கானிக்கிட்ட நம்ம போனோம்னா அவர் வந்து அவர்கிட்ட இந்த இதெல்லாம் கிடையாதுங்க. அவரே வந்து வெளியில தான் போய் பண்ணுற சொல்லுவார். அதுக்கு பேசாமல் வெளியூரே எடுத்துகிட்டு போயிடலாமான்னு பார்க்குறேன். உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக்கு யாராவது சிதம்பரம் சுற்று வட்டாரத்தில் யாராவது இருந்தாங்கன்னா, அதுவும் yamaha RS 100 பார்க்குறவங்க இருந்தாங்கன்னா எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். அட்லீஸ்ட் நான் அவங்களே போய் பார்க்குறேன். இல்லைனா கும்பகோணம் அது மாதிரி ரொம்ப தூரமாக தான் போக வேண்டியதாக இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நிறைய பேருக்கு வந்து இந்த நம்பர் பஞ்ச் பண்ணுறதுன்னா என்னன்னு தெரியல. அதை வந்து அவ்வளோ பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு நம்பர் மேலேயே இன்னொரு நம்பர் பஞ்ச் பண்ணியிருந்தா எப்படி நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுமோ அது மாதிரி தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நம்பரில் பார்த்தீங்கன்னா பாதி தான் இருக்கும், பாதி சுத்தமாகவே தெரியாது, ஏதோ ராடு வச்சு அடித்த மாதிரி இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா சப்பட்டையாக இருக்கும்னு வச்சுக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த வண்டியோட நம்பர் கிடையாது. அதெல்லாம் அவங்க வந்து ஏதோ பண்ணியிருக்காங்க. நார்மலாகவேங்க இப்போ yamaha RS 100லாம் பார்த்தீங்கன்னா 20 வருஷம் 30 வருஷம்னு ரொம்ப பழைய வண்டிகள் தான். அந்த வண்டிகளில் வந்து நம்பரு கொஞ்சம் அப்படி என்ன சொல்கிறது தேஞ்ச மாதிரி இருக்குங்க. அது வந்து நார்மலாக எல்லா வண்டியிலுமே இருக்கும். நீங்கள் இப்போ பழைய ஓல்டு புல்லட்லாம் பார்த்தீங்கன்னா கூட நம்பர்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அடிக்கடி அவங்க வந்து அதை இப்போ வந்து painting பண்ணியிருப்பாங்க, இல்லைனா பாலிஷ் பண்ணியிருப்பாங்க. பாலிஷ் பண்ணும்போது எல்லா இடத்துலையும் தானே பண்ணுவாங்க. அப்போ அது மாதிரி பண்ணுற சமயங்களில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து முன்னாடி பஞ்சு பண்ணியிருந்தப்ப இருந்த அந்த லைனே இருக்காது, கொஞ்சம் லேசாக அழிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் நம்பர் நல்லாவே தெரியும். அதேமாதிரி சேஸ் நம்பரும் அப்படிதாங்க. சேஸ் நம்பரும் பார்த்தீங்கன்னா அவங்க painting பண்ணும்போது ஸ்கிராப் பண்ணுறது அது மாதிரி பண்ணி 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 பார்த்தீங்கன்னா நாளடைவில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மட்டும் ஏதோ உப்பு பேப்பரை போட்டு தேய்ச்ச மாதிரியே இருக்குங்க. அது வந்து நார்மலாகவே எல்லா வண்டிலையும் அப்படி தான் இருக்கும். ஆனால் அதுவே ரொம்ப மோசமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்காதீங்க. நம்பர் நல்லாவே கிளியராக தெரியுங்க. yamaha வண்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஓல்டு புல்லட்டாக இருக்கட்டும், விண்டேஜ் வண்டியில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நம்பர் நல்லாவே தெரியும். ரெண்டாவது விஷயம், நம்பர் உங்களுக்கு தெரியல, இந்த நம்பர் எனக்கு டவுட்டாக இருக்குன்னா கண்டிப்பாக அந்த வண்டியை வாங்காதீங்க. அது எவ்வளோ காசு சொன்னாலும் சரி தான், 20,000 கொடுத்தாலும் சரி தான், வாங்காதீங்க.
அதனால் அது ரொம்ப ஜாக்கிரதையாக வாங்குங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா ரீல்ஸ்லாம் போடுவார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக்கு. அவர் வந்து சின்ன சின்ன வீடியோ எடுத்து அவர் ரெடி பண்ண வண்டியெல்லாம் வந்து ரீல்ஸ் போடுவார். அதை வந்து அந்த வீடியோவை காப்பி பண்ணி சில மக்கள் வந்து ஏமாத்துறாங்க. இது மாதிரி இந்த வண்டி இருக்குது, முன்பணம் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியை வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாங்க. பார்த்துங்க எப்படிலாம் இருக்காங்கன்னு. அதனால் கேர்ஃபுல்லாக வாங்குங்க. அதே மாதிரி இந்த ஆர்சி புக்கில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்ஜின் எப்படி இருக்குது அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து நான் பார்த்துட்டேன் நீங்கள் போட்டு விடுங்க காசெல்லாம் போட்டுடுறேன் அப்படின்னு சொல்கிறத வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. நேராக போங்க, எங்கே வண்டி இருக்கோ அங்கே நேராக போங்க. ஏன்னா உங்கள் காசு, நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு தானே. அதனால் நீங்கள் நேராக போங்க, நேராக போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி எல்லாம் சர்டிஃபிகேஷன்னா நீங்கள் எடுங்க வண்டியை. அதாவது சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் வரதாங்க செய்யும். வண்டியை என்னத்தை தான் அவங்க பல பலன்னு வச்சுருந்தாலும் அந்த அளவுக்கு நீங்கள் வந்து முழுசாக நம்பிலாம் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கும். ஏன்னா நான் வாங்கினேன் அது மாதிரி, நான் வந்து முழுசாக நம்பி தான் வாங்கினேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய வேலையே வச்சுருக்குன்னு வச்சுங்களேன். நான் இதுக்கே இன்னும் கொண்டு போய் விடலை, விடும்போது தான் தெரிய போகுது. நான் வண்டி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா சீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக இருந்துச்சுங்க, ரொம்ப மெலுசாக இருந்துச்சு. அப்போ நான் கேட்டேன், என்னண்ணா சீட்டு இப்படி இவ்வளோ மெலுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ என்ன சொன்னா, அப்படி இல்லை தம்பி, அது வந்து சீட்டுக்கு கீழே உள்ள அந்த இதுதான் இல்லை, அது வந்து மெலிஞ்சு போச்சு, நீங்கள் அது மட்டும் வாங்கி போட்டிங்கன்னா சீட்டு வந்து பெருசாக போயிடும் அப்படின்னாங்க. நான் போய் விசாரிக்கிறேன், அந்த சீட்டுக்கு கீழே ஒரு தட்டு மாதிரி வரும் பாருங்க, அதை போய் விசாரிக்கிறேன். அது என்ன சொல்கிறாங்கன்னா, போன வருஷமே 2500 ரூபா சொன்னாங்க, இந்த வருஷம் என்ன சங்கதின்னு தெரியலங்க, போய் பார்த்தா தான் தெரியும். அதனால் இது மாதிரி இருக்குது, குட்டி குட்டி செலவாக குட்டி குட்டி செலவாக. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், உங்களுக்கு எங்கேயோ போயிடும். இப்போ இந்த வண்டியில் இருக்க கலரை நான் சேஞ்ச் பண்ணணும்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 4000 ரூபா நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஆர்டிஓவுக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் வண்டியோட பழைய கலர் இருக்குல்ல, அந்த கலரையும் அந்த கலரில் ஒரு ஃபோட்டோ கேட்பாங்க. ப்ளஸ் நீங்கள் இப்போ இந்த புது கலரில் வண்டி எடுத்துகிட்டு போய் காட்டணும். காட்டிட்டு தான் உங்களுக்கு பாஸ் போடுவாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4000 ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் தான் ஆகும், அதுக்கு மேலேயும் போகலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்று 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 ஒன்றும் அவ்வளோ செலவு இருக்குங்க. செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குறது தப்பு இல்லை, விண்டேஜ் வண்டி வாங்குறதும் தப்பு இல்லை. ஆனால் கரெக்டாக செக் பண்ணி வாங்குங்க. ஏன்னா நான் ஆக்சுவலாக இந்த வீடியோ போட வேணாம் தான் நினச்சேன். ஆனால் வந்து எவ்வளவோ நண்பர்கள் வந்து அவங்களுக்கு இன்னுமே அதில் வந்து கிளாரிஃபிகேஷன் கிடைக்கல. என்ன ப்ரோ இப்படி இருக்குது, என்ன ப்ரோ இப்படி இருக்குது. அதே சில பேர் சொல்கிறாங்க, நான் ஆமாம் ப்ரோ நான் வாங்கினேன் நல்லா வாழைப்பழம் மாதிரி சொல்லி என்கிட்ட ஏமாற்றிட்டானுங்க, கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு இன்னும் செலவு பண்ணிட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்லாம் எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் கேர்ஃபுல்லாக வாங்குங்க. என் வண்டியில் இப்போ ரீசெண்டாக இன்னொரு சவுண்டு என்ன வருதுன்னா, இப்போ ஸ்பீட் பிரேக் வந்துச்சு, பிரேக் பிடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பிரேக்கும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு சேகாப்சர்லேருந்து ஏதோ சவுண்டு வருதுங்க, என்னன்னே தெரியல. அது ஒன்று இப்போ புதுசாக வர ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரிங்க நான் வண்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை நான் ஃபஸ்ட்டு ஃபோட்டோவில் தான் பார்த்தேன். பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா பளபளன்னே இருந்துச்சு. ரைட்டு, சொன்ன மாதிரியே பளபளன்னு இருக்குது அப்படின்லாம் பார்த்தேன். கடைசியாக நான் வண்டிலாம் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டிலலாம் துடைக்கும் பொழுது ஒன்று ஒன்றா உட்காந்து பார்க்குறேன். இதில் இருக்க பெயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒழுவி இருக்குது. எதில் ஒழுவி இருக்குன்னா, இப்போ இந்த ஃபோர்க்கில் அடிச்சிருக்க பெயிண்ட் இருக்குது பாருங்க, அந்த ஃபோர்க்கில் உள்ள பெயிண்ட் ஒழுவி இருக்குது அப்படியே. இதுக்கு அர்த்தம் என்னென்னா, அவங்க ஒன்று ஸ்ப்ரேவால் அடிச்சிருக்கணும், இல்லைன்னா அவங்க வந்து பெயிண்ட்டு வந்து அடிக்க தெரியாத ஆளுங்க, ஒரு லோ குவாலிட்டி பெயிண்ட்டு எமர்ஜென்சிக்கு அடிச்சிருக்கணும். ஏன்னா பெயிண்ட்டு அடித்தாங்கன்னா அந்த எப்படி ஒழுவும் சொல்லுங்கள், ஒழுவெல்லாம் கூடாது, அவ்வளோ க்ளீனாக இருக்கும் பெயிண்ட்டு. நான் ஏற்கனவே ஒரு yamahaவில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி நான் பெயிண்ட் அடிச்சிருக்கேன். அதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒழுவெல்லாம் ஒழுவாது, நீட்னஸாக அவ்வளோ கிளியராக இருக்கும். ஆனால் என் வண்டியில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒழுவி இருக்கும். அதே மாதிரி பிரேக்கு ஹம்ப் இருக்குது பாருங்க, அதுலேயும் பார்த்தீங்கன்னா பெயிண்ட்லாம் ஒழுவி இருக்கும். அப்போ அதெல்லாம் சரி, நான் ஏமாந்துட்டு இருந்தாங்க, அதான் சொல்கிறேன்னே, ஒரு சில விஷயங்கள்லாம் நான் வண்டி வாங்கும்போது ஏமாந்துட்டேன். அதனால தான் எனக்கு தெரிஞ்சதை நான் மக்களுக்கு வந்து, எனக்கு தெரிஞ்சதை என்னோட நண்பர்களுக்கும் என் சொந்தக்காரங்க யாராவது ஒருத்தவங்க இந்த வீடியோ பார்த்து அவங்க உஷாராக ஒரு வண்டி வாங்கினாங்கன்னா பெரிய விஷயம். அட்லீஸ்ட் நீங்கள் கேள்வி கேட்கவாது செய்யுங்க. வண்டி வாங்கலைன்னா கூட என்னங்க புக்கில் இப்படி இருக்குது, இப்போ வச்சிங்களா yamaha 100 வாங்குறீங்கன்னு வச்சுக்கலாம், என்னங்க வண்டி வந்து 100, ஆனால் உங்களுக்கு புக்கில் பார்த்தா ஆக்டிவானு எழுதியிருக்கு, இல்லை வேறு ஏதோ வண்டி எழுதியிருக்கு அப்படி இப்படின்னு ஏதாவது இருந்தால் பேர் மாறி இருந்தால் கூட கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க. அட்லீஸ்ட் கேள்வி கேட்கவாது ஆரம்பிங்க. அதனாலேயாவது தவறுகள் குறையும், வேற என்ன. அதனால கைஸ் விண்டேஜ் வண்டி வாங்குங்க, வாங்கி பத்திரமா ஓட்டுங்க, வேண்டான்னு சொல்லல. ஆனால் ரொம்ப சேஃபாக பார்த்து வாங்குங்க, பார்த்து வாங்க. திரும்ப திரும்ப நான் அதுதான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் அதை மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா வந்து ஒரு 100ங்கிறது ஒரு yamaha பைக்குங்கிறது வந்து நம்ம வந்து அது வெறும் பைக் மட்டும் இல்லைங்க, சில பேரோட ட்ரீமு. எனக்கெல்லாம் அது பெரிய ட்ரீமுங்க. அது மட்டும் இல்லை, அது என்னோட ஃபேமிலி ஒரு மெம்பர் மாதிரி தான். அப்படி தான் நான் வந்து அந்த வண்டியை நான் வச்சுருக்கேன். அது மாதிரி தான் எல்லாருக்கும். அதனால் வந்துட்டுங்க நீங்கள் பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. நிறைய ஏமாத்துறாங்க, நிறைய பெரிய பெரிய ஆளுங்களே என்ன ஏமாத்திருக்காங்க இந்த வண்டி வாங்கின விஷயங்கள்ல. அதனால் ரீல்ஸ் ரீல்ஸாக போடுறாங்க, எல்லாத்தையும் நம்பி ஏமாந்துடாதீங்க. கரெக்டாக ஆளுங்கள்ட்ட போங்க, கரெக்டாக செக் பண்ணுங்கள், பார்த்து வாங்குங்க. ஓகே கைஸ், அவ்வளோதான் இந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அவ்வளோதான் கைஸ் இந்த video. See you guys, see you next video. Bye bye.